எனது வெற்றிக்கு காரணம் நான் மேதை என்பதல்ல, நான் தொடர்ந்து முயற்சிப்பதுதான் என்று கூறுகிறார் சர் ஐசக் நியூட்டன். செந்தமிழ் வணக்கம் நேயர்களே, இனி இன்றைக்கான குரலோடு சோதிராஜன்.
சமுதாயத்தில் ஒற்றுமையை பேண முடியுமா? நிச்சயமாக நாம் முயன்றால் முடியாதது ஒன்றும் இல்லை என்று கூறி அடுத்த அங்கத்துக்கு செல்வோம். அடுத்த அங்கமாக இடம்பெறவிருப்பது
உங்களுக்காக திருமதி பாக்கியம் காத்துக்கிட்டே இருக்காங்க. நலவியல்
குறிப்புக்காக.
வணக்கம் அன்பர்களே. இன்று நலவியல் நிகழ்ச்சியில் வாரம் ஒரு கீரை என்ற தலைப்பின் கீழ் பேச போகிறேன். இது வந்து உங்களுக்கு தெரியாத கீரை இல்லை, நல்லா பாருங்க. இதுதான் பசலை கீரை. பசலைக்கீரையில ரெண்டு இனங்கள் இருக்குது. இது சிகப்பு, இன்னொன்று வெள்ளை பசலை. பொதுவாகவே ரெண்டு பசலைகளுக்கும் ஒரே குணம்தான் என்றாலும் சிவப்புகளுக்கு எப்பவுமே கொஞ்சம் மகத்துவம் கூட இருக்கும். இது தவிர்த்து இன்னொன்று, நீங்க கீழே படர்ற ஒரு கொடி இனத்தை பார்ப்பீங்க. அது வந்து அழகுக்காக, லேண்ட்ஸ்கேப்பிங்காக அதை அழகுக்கு பயன்படுத்துவாங்க. அதை சாப்பிட முடியாது. இது சாப்பிடக்கூடிய கீரைகள். இந்த கீரையில ரொம்ப சத்து இருக்குது. ஏ விட்டமின் இருக்குது, சி விட்டமின் இருக்குது, டி விட்டமின் இருக்குது. ஆக இது கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும். இந்த கண்ணுக்கு குளிர்ச்சி கொடுக்கும்னு சொல்லும் போதே இந்த கீரை ரொம்ப குளிர்ச்சியானதுன்னு அர்த்தம். மலச்சிக்கல்காரர்களுக்கு இதை சாப்பிட்டீங்கன்னா நல்லா லூஸா மலம் போயிடும். குழந்தைகளுக்கு தாராளமா இதை சின்ன கஞ்சியில வேக போடும்போது இது ரெண்டு மூணு இலைகளை கிள்ளி போடலாம், ரொம்ப சாஃப்டா வெந்துடும். இதுல ஒரு மண் வாடை வீசுறது உண்டு. அதனால சில சமயங்கள் என்ன செய்யறாங்கன்னா பருப்பு, தோரம் பருப்பு போடுவாங்க, பாசிப்பயிறு பருப்பு போடுவாங்க. அதை வச்சு அவங்க கடைஞ்சி சாப்பிடுவாங்க. பொதுவாகவே சிலவங்களுக்கு கடையாம கீரையை சாப்பிட தெரியாது. ஆனா இதை தண்ணி ஊத்தாம பிரட்டி சாப்பிடலாம். கழுவிக்கிட்டு நல்லா கழுவிக்கிட்டு சின்ன சின்னதாக வெட்டி அதை அப்படியே தேங்காய் பூ போட்டு பிரட்டி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ருசியா இருக்கும். இது வந்து தாது விருத்திக்கு ரொம்ப சிறப்பான மருந்து. இப்போ இப்பெல்லாம் வந்து அதிக பேர்களுக்கு தாது இல்லை, விந்துல சத்து இல்லை, இப்படிலாம் செய்ய சொல்லப்படுற நேரம் இது, காலங்கள் இது. ஏன்னா எல்லாமே அவங்க அதிகமான கெமிக்கல்ஸ் உள்ள ஆகாரங்களை சாப்பிட்றாங்க. இந்த செடி வந்து பொதுவாக கெமிக்கலில் வளர்றதில்லை. எங்கே நீங்கள் நட்டு வச்சிங்கனாலும் வளர்ந்துரும். ஒரு சின்ன கணுவை எடுத்து ஒடிச்சு வச்சிங்கன்னா உங்களுடைய குசினிலேயே ஒரு சின்ன பாட்டை வச்சு அதை வளருங்க. இதில் தங்கச்சத்து இரு இருக்குதுன்னு சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால இது வந்து எப்பவுமே உங்கள் வீட்டில் ஒரு சைடில் ஒரு வளரக்கூடிய ஒரு ஒரு செடியாகும். இது விந்து உற்பத்திக்கு நான் சொன்னது என்னன்னா ஆண்களுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதனால இது குளிர்ச்சி அதிகம் கொடுக்கறதுனால நீங்கள் தினமும் சாப்பிடணும்னு தேவையில்லை. ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை தாராளமாக ஆக்கிக்கலாம். பொதுவாக ஆஸ்மாக்காரங்களுக்கெல்லாம் இது ஒத்துக்கொள்ளாது. ஏனென்றால் அவங்களுக்கு வந்து அதிக சளி உண்டாக்குறதுனால அந்த நெஞ்செல்லாம் கபம் மிகுந்துரும். அப்போ இது ரொம்ப குளிர்ச்சி கீரைனால அது சரியில்லை. இதை தவிர்த்து இதில் பல நன்மைகள் இருக்குதுன்ட்டு மலச்சிக்கலாக இருக்கும், அது செய்யும் இது செய்யும் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அப்போ நம்ம பொதுவாக என்ன தெரிஞ்சுக்கணும்னா இதுலேருந்து இந்த கீரை ரொம்ப சிறப்பான கீரை. வாழ்க்கையில் நீங்கள் ஆக்கும்போது இது கொல கொலான்னு இருக்குது என்று சொல்லி அதை ஒதுக்கி வைக்காதபடிக்கு வாரம் ஒரு தடவை தயவு செய்து இதை ஆக்கி பயன்பெறுங்க. உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்களுடைய நன்மைகளை நீங்கள் தான் வித்து போடுறீங்க. ஆக இந்த கீரை உங்களுடைய சமையலில் அவசியம் இடம் பண்ணணும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
சரி ரசிகர்களே, இன்றைய விழுதுகள் நிகழ்ச்சியின் ஒரு நிறைவுக்கு வந்துவிட்டோம். இன்றைய நிகழ்ச்சியில வந்து பங்கேற்ற அனைவருக்கும் எங்களது நன்றி. நமது சமுதாயத்தில் ஒற்றுமையை பேண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தோம். அதுக்கு பல விதமான கருத்துக்களை தெரிவித்த உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. அத்துடன் பாத்தீங்கன்னாக்க நம்ம வந்து நூலறிவாங்கத்தின் புத்தக மன்றத்துல வந்து நிறைய நேர்கள் வந்து பல புத்தகங்களை பற்றி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டீங்க. ஆங்கில புத்தகம், மலாய புத்தகம், தமிழ் புத்தகம், அதாவது பல்வேறு மொழிகளில் உள்ள புத்தகங்களை பற்றியும் பேசிக்கிட்டீங்க. நான் கூட ஒரு புத்தகம் படிச்சேன், அதாவது seven spiritual ways to success by Deepak சோப்ரான்னு. ரொம்ப அற்புதமான ஒரு புத்தகம். இது வந்து ஆங்கில புத்தகம்னு பார்க்காம நாம எப்படி நம் வாழ்க்கையில் முன்னேற முடியும், அதாவது நம் எண்ணங்கள் எப்படி நம்மளை முன்னேற்றும் அப்படிங்கிற கருத்து கருத்து கருத்துடைய ஒரு புத்தகமா இது விளங்குனுச்சுன்னு சொல்லலாம்.
சரி, சோதி அண்ணா ரொம்ப அற்புதமா பல விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டாரு. அதே மாதிரி உங்களுடைய கரு கருத்துக்களை வழக்கம் போல V Z T L at astro dot com dot my என்ற மின் அஞ்சல் முகவரிக்கு நிச்சயமாக நிச்சயமாக உங்களுடைய தொடர்பு என்னோட அனுப்பி வைங்க. அப்பதான் வந்து என்ன குறிப்புகள் அப்படின்னு தரா சங்கத்துல கூட நாங்க உங்களை அழைத்து பேசக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆக எதை எழுதுறீங்களோ எழுதலையோ உங்க தொடர்பு என்னை நிச்சயமாக அனுப்பி வைங்க. ஒரு
அத்துடன் இன்னொரு விஷயம், அதாவது விழுதுகளின் அகப்பக்கம் தயாராகிவிட்டது. நீங்கெல்லாம் அந்த அகப்பக்கத்தை அக இணையதளத்தில் சென்று காணலாம் என்பதை கூறிக்கொள்கிறோம்.
சரி, இன்னொரு சின்ன குறிப்பு இருக்கு.
ம்ஹும்.
அதாவது நம்ம எப்பொழுதும் தினமும் சோதி இந்த குளிர் சாதன அறையில தான் வந்து அமர்ந்திருக்கு வேலை செய்யறோம் இல்லையா?
ம்ஹும்.
சில வந்து நெடுநேரம் வேலை செய்வாங்க. இப்படி செய்பவர்களுக்கு அந்த வைட்டமின் டி அப்படின்னு சொல்றாங்க, அந்த சத்து வந்து ரொம்ப குறைய ஆரம்பிக்குமா.
ம்ஹும்.
அதனால அவங்க என்ன செய்யலாம்னாக்க இரண்டு வழிமுறைகள் இருக்கு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்ஹும்.
குறைந்தபட்சம் முப்பது நிமிடமாவது வெயில்ல வந்து நம்முடைய தோல் படுற மாதிரி பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்த அதிகாலை வெயில்னு சொல்றாங்க இல்லையா, அந்த வெயில போய் நிக்கலாம்.
ம். இப்ப வெயில்ல காயணும்னு சொல்றீங்க.
அதாவது நான் சொன்னது அதிகாலை வெயில் சோதி, நீங்க திருத்தமா கேட்கணும்.
சரி.
இரண்டாவது வழிமுறை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் பாலுக்கு இணையான கால்சியம் உணவு நிச்சயமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்ஹும்.
அல்லது ரொம்ப நேரம் அந்த குளிர் சாதன அறையில உட்கார்ந்து இருக்காம கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு அப்படி தண்ணி குடிச்சிட்டு அப்படி நடந்துட்டு உடற்பயிற்சி செஞ்சுட்டு இப்படிலாம் வந்துட்டா நிச்சயமா உங்களுடைய உடல் வந்து எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்ஹும். சுதாவின் அந்த அற்புதமான கருத்துக்களுடன் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் சோதிராஜன் பரஞ்சோதி.
நான் ஜெயசுதா ஸ்ரீரங்கன்.
நன்றி.
வணக்கம்.